வரலட்சுமி நோன்புக்கு வர்றவங்க தாம்பூலம் கொடுக்கறதுனாலும் வாங்குறதுனாலும் என்ன பலன்னு பார்க்கலாம் வாங்க. தாம்பூலம்னாலே வெத்தலை பாக்கு தான். நான் எப்போதுமே முழு பாக்கு கொட்டை பாக்கு தான் வைப்பேன். தாம்பூலத்தை வெத்தலையில் வந்து மகாலட்சுமி முப்பெரும் தேவியும் குடியிருக்கிறதா சொல்லுவாங்க. ஸோ லக்ஷ்மியோட கடாட்சம் கிடைக்கும். மஞ்சள் குங்குமம் தாலி கயிறு கொடுக்கறதுனால தீர்க்க சுமங்கலி பலன் கிடைக்கும்னு சொல்லுவாங்க. பூ வந்து மங்கள பொருள், அதனால் பூ கொடுக்குவாங்க. வாழைப்பழம் கொடுத்தா அன்னதானம் செஞ்ச புண்ணியம் கிடைக்கும்னு சொல்லுவாங்க. அதனால் பழம் கொடுக்கலாம். எந்த பழம் வேணால் கொடுக்கலாம், வாழைப்பழம் பெஸ்ட்டு. அது வளையல் கொடுத்தா மன அமைதி கிடைக்கும். ப்ளவுஸு சாரீ அந்த மாதிரி கொடுத்தோன்னா வஸ்திர தானம் செஞ்சதுக்கான பலன் கிடைக்கும். நம்ம வசதிக்கு தகுந்த காயின் காசு கொடுத்தோன்னா செல்வம் பெருகும். மருதாணி கொடுக்கறதுனால நோய் நொடி தீரும்னு சொல்லுவாங்க. மட்டை தேங்காய் முழு தேங்காயாக கொடுத்தோம்னா பாவம் நீங்கும்னு சொல்லுவாங்க. நான் வந்துட்டு வரலட்சுமி நோம்புக்கு இதை தான் கொடுக்க போகிறேன். பார்த்துட்டு நீங்களும் அதையே